அடுத்ததாக இன்றைய கருத்துரையாளராக வருகை புரிந்துள்ள நமது thirukkural நல்லா thirukkural ஜேம்ஸ் ராஜா ஐயா அவர்களை அனைவரும் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வாருங்கள்.
வணக்கம். ஆற்றல் மிக்க அவை தலைவரும் ஆன்றோர் நிறைந்த உலக thirukkural சமுதாய மையத்தினுடைய தலைவருமாகிய குறட்பாக்களின் கவிமாமணி குமரிச்செழியன் ஐயா அவர்களே, சமுதாய மையத்தில் சரித்திர சாதனைகளை நிகழ்த்துவதற்காக அன்றாடம் பாடுபட்டு கொண்டிருக்கிற சான்றாளர் அருமை சகோதரர் சக்கரவர்த்தியார் ஐயா அவர்களே, திருக்குறளுக்கு தெளிவான உரை தந்து தேசிய விருது பெற்ற நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நல்லது ஒரு எழுத்தாளர் சங்க எங்களுடைய தலைவர் நல்லாமூர் பெரியண்ணா அவர்களே, உதகை தந்த உன்னத நெறியாளர் மதிப்பிற்குரிய மேனாள் கல்வி அதிகாரி நம்முடைய இன்றைய விவசாய விற்பனருமாக திகழ்கின்ற மனதிற்கினிய மாதன் அவர்களே, வாஞ்சையுடன் வரவேற்பு வரை நல்கிய வாசனை வார்த்தைகளால் வரவேற்ற பிரிசில்லா அம்மையார் அவர்களே, இணைப்புரை வழங்கும் இனிய பேராசிரியர் விஜயலட்சுமியார் அவர்களே, இன்னும் தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் என்று பாராட்டப்படுகிற குற்றால குளிர்ச்சியாய் குறட்பாக்களை அன்றாடம் நமக்கு அழகு தமிழில் வழங்கி வருகின்ற முதல்வர் அம்மா பாக்கியலட்சுமி அவர்களே, குறட்பாக்களுக்கு விளக்கமா கூப்பிடுங்களே நம்முடைய புலவர் கோவிந்தம்மையாரை என்று சொல்லுகிற விதத்திலே ஒவ்வொரு முறையும் குறட்பாக்களை தெளிவாக நமக்கு விளக்கி தருகிற புலவர் அம்மையார் அவர்களே, இன்னும் அன்றாடம் நயத்தக்க நாகரிகமான தய தமிழில் நமக்கு நன்றி உரை ஆற்றுகிற சாலைவர்மன் போன்ற அன்பர் அவர் அன்பு சகோதரர் அவர்களே, பிரியமுடன் பின்னோட்டங்களை வழங்குகிற சக என் போன்ற உரையாளர் பெருமக்களே, நம்முடைய இந்த கூட்ட அரங்கினை ஒளிபரப்பு செய்து இன்னும் ஒரு ஒன்றிரண்டு மணி நேரத்திற்குள்ளே உலகம் முழுவதும் கேட்கத்தக்க விதத்திலே அதை எங்கள் எல்லா இடத்திலும் ஊடகத்தை ஊடகம் வாய்த்தலாக ஊடக வாயிலாக அதை ஒளிபரப்புகிற பிலிப் சீனிவாசன் அவர்களே, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் நெருங்கி கொடுக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அவர்கள் செலவழித்து பார்க்கிறார்கள் என்றால் இது உள்ளபடியே ஒரு நல்ல சாதனை. குறள் குறள் செய்த சாதனை, ஐயன் வள்ளுவனார் திருவள்ளுவனார் செய்த சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும் அவருக்காக. ஏனென்றால் ஒரு நிமிடத்திற்கு மேல் யாரும் அதிகமாக ஊடகத்தை அதே காட்சியை பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் செலவழித்து இதை பார்க்க வைத்தது ஐயனுடைய அந்த திரு அருள். அந்த அடிப்படையிலே பிலிப் சீனிவாசன் அவர்கள் நல்ல முறையிலே இதை ஒளிபரப்பு செய்கிறார். அவர்கள் அன்போடு எதிர்பார்ப்பதெல்லாம் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அவரை லைக் செய்து அவருக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையிலே பிலிப் சீனிவாசன் அவர்களே மற்றும் உள்ள பின்னோட்டம் வழங்குகிற பெரியோரே, பேரன்பு கொண்டோரே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வைகறை துயிலெழுந்து ஐயன் வள்ளுவனாரை நாம் வணங்கி அந்த அவருடைய தியானங்களை, அவருடைய திருக்குறளை தியானிக்கின்ற ஒரு அருமையான நாள். என்ன தருவார் இன்றைக்கு கருத்து என்ற முறையிலே இருக்கிற அந்த அருமையான சூழலையில் நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாய்மை. அருமைமிகு நம்முடைய நல்ல முறையா சொன்னார்கள், இனிய சொற்களை பேசுவதனால் ஏற்படுகிறது, இன்னா சொல்வதனால் ஏற்படுவது என்றெல்லாம் வருகின்ற பொழுது இனிய சொல் அது வல்லமை மிக்கது. அந்த நல்லவர்கள் சொல்லுகிற பொழுது அது வல்லமை மிக்கது என்பதை அவர் சொன்னார்கள். நேற்றுக்கு நான் சிகின் பாதம் சென்றேன். அதிலே thirukkural பகுதியை செல்கின்ற பொழுது ஐயாவினுடைய thirukkural உரையை நான் வரிசையாக வரி வைத்திருப்பதை பார்த்தேன். அதன் பிறகுதான் எனக்கே தெரியும், நான் மன்னித்துக் கொள்ளுங்க, ஆனால் அவர் அருமையான ஒரு thirukkural உரைகளை அவர் யாற்று வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிற பொழுது ஒரு பெரிய உரையாசிரியர் முன்னிலையிலே நாம் உரையாற்றுகிறோம் என்ற ஒரு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை, இதற்கு பாவாணர் தருகின்ற ஒரு உரை, பொய்யாமை அன்ன புகழில்லை, இம்மையில் ஒருவனுக்கு பொய் சொல்லாமை போன்ற புகழ் காரணம் வேறொன்றும் இல்லை. எய்யாமை எல்லாம் அறமும் தரும். அவனிடத்திலே உடல் வருந்தி எதுவும் செய்யாமலேயே அது அவனுக்கு மறுமைக்கு வேண்டிய எல்லா அறங்களையும் தரும். மறுமைக்கு என்பதை அவர் எடுத்துக்கொள்கிறார். நம்முடைய ஐயா மோகனராஜ் அவர்கள் சொல்லுகிற பொழுது பொய் பேசாதிருப்பது போன்று புகழ் தருவது வேறொன்றுமில்லை, அது தானாகவே எல்லா அறத்தின் பயனையும் தரும் என்கிறார். அவருடைய உடான பங்காளி பா பா வளனரசு ஐயா, எங்களுடைய பாளையங்கோட்டை சேர்ந்த மாநில சங்க தலைவர், அவர் சொல்கிற பொழுது பொய் சொல்லாதிருப்போரை போன்ற புகழ் செயல் ஒருவருக்கு வேறு யாதும் இல்லை. அந்த பொய்யாமை மட்டும் அனைத்து அறங்கள் பயன்களையும் எவரும் அறியாமல் தானே கொண்டு வந்து கொடுக்கும் என்று அவர் சொல்கிறார். நாவலர் அவர்கள் ஒருவனுக்கு பொய் சொல்லாமையின் மூலம் ஏற்படுகின்ற புகழ் போன்று வேறு ஏதொன்றும் இல்லை, அப்படிப்பட்ட நிலையே அவனுக்கு எல்லா விதமான அறங்களையும் நீங்காமல் ஒருங்கே கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்வார். கலைஞர் அவர்கள் சொல்கின்ற பொழுது பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ்மிக்க வாழ்வு எதுவும் இல்லை, என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வே ஆகும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்கின்ற பொழுது கிட்டத்தட்ட எல்லாரும் இதிலே முரண்கள் எதுவும் இல்லாதபடி சில வார்த்தைகளை அவர்களாகவே கூடுதலாக சொன்னாலும் கூட துல்லியமாக கலைஞர் அவர்களெல்லாம் துல்லியமாக இருப்பதே இருப்பதையாகவே சொல்லிவிடுகிறார். நாவலர் கொஞ்சம் கூடுதலாகவே சொல்லுவார்கள். அந்த அதை விளங்க வைத்து விரிவாக சொல்வார்கள். அது எல்லாமே. ஆனால் கருத்து ஒன்றுதான். எல்லா அறங்களையும் தரும் பொய் பேசாதிருந்து புகழ் கொடுப்பது பொய்யா. அந்த வாய்மையிலே பார்க்கிற பொழுது நாங்கள் அன்றைக்கு சனிக்கிழமை ஐயா சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் நானும் இந்த உலகத்திற்கு ஆய்வரங்கத்திலே கலந்து கொண்ட பொழுது ஒரு சர்ச்சை ஏற்படுது. உண்மை, வாய்மை, மெய்மை, பொய்மை, இதற்குரிய வேறுபாடுகள் என்ன என்ற ஒரு நல்ல ஒரு சர்ச்சை, ஒரு இலக்கிய சர்ச்சையாக இருந்தது. ஆகவே அந்த இடத்திலே தான் இங்கே வாய்மை என்ற ஒரு அதிகாரத்திலே தான் இது வருகிறது. அந்த உண்மை என்பது நிகழ்ச்சியை நிகழ்ச்சியாக நேரடியாக நாம் பார்த்து சொல்லுவது உண்மை. வாய்மை என்பது வாக்கு கொடுப்பது, இதை நான் செய்து தருகிறேன் என்று ஒரு வாக்கு கொடுப்பது வாய்மை. மெய்மை என்பது நாம் நிரூபிக்க முடியாத ஒரு உண்மை, உண்மையாக இருக்கும், ஆனால் அதை நாம் நிரூபித்து காட்டு என்றால் நாம் சொல்ல முடியும். அதே தான் மெய்மை என்பார்கள். பொய்மை என்பது இல்லாததை சொல்லுவது பொய், பொய்மை என்று சொல்லலாம். இங்கே பொய்யாமை, அதேதான் பொய்யாமை, அன்ன புகழ் இல்லை, அதில் பொய் பேசாதிருப்பது என்று சொல்லலாம். மோசே கொண்டு வந்த பத்து கட்டளையில் கூட அது பத்தாவது கட்டளை இதுதான். இடையில் ஆறாவது கட்டளை பொய் சொல்லாதிருப்பாயா. பொய் என்பது பாதகங்களிலே ஒன்று என்று நம்முடைய மக்கள் வகுத்து வைத்த நீதி நெறிகளிலே பாதகங்களிலே ஒன்று பொய். இல்லாததை பழித்து சொல்வது. சில கோர்ட்டு வாசல்களில் சில பேர் நிற்பாங்க, நல்லா ஆதார் கார்டோடு நிற்பாங்க. என்னன்னா அவங்க அன்றைக்கு அவர்களை பொய் சாட்சிக்காக தயாரித்திருப்பார்கள். அதுதான் ஔவையார் அன்றைக்கு சொன்னார், வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி வளருமே சேடன் குடிபோகுமே என்றெல்லாம் வரும் அல்லவா, மந்தோரம் சொன்னார் மனை என்று. ஆகவே இந்த பொய் சொல்லுகிற ஒரு வாழ் ஒரு வாழ்க்கை, அதனால நிறைய பேருடைய வாழ்க்கையே மாறி நிறைய பேர் இன்றைக்கும் சிறை பறவைகளாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை மீட்கிறதற்கு யாருமே இல்லை. ஏதோ கொஞ்ச நாள் ஓடாலும் ஆறு மாதம் போட்டு வெளியே வந்தவுடனே பழையபடியும் அங்கேயே சென்று விடுவார். இவரை இது போன்ற பொய் பேசுகிற சாட்சியை வைத்துவிட்டு பழையபடி அங்கேயே அனுப்பிவிடுவார்கள். அவருக்காக குரல் கொடுக்கவோ வழக்கு செய்யவோ யாரும் இல்லாத ஒரு இனம் அன்று இருந்து கொண்டே இருக்கிறது, சிறை பறவைகளாகவே இருக்கிற ஒரு சூழலை எல்லாம். அது ஏனென்றால் இது போன்ற ஒரு பொய் பொய் பேசுகிறவர் பொய்யாமை அன்னபுகழிலை பொய் சொல்லாதிருப்பது என்பது ஒரு நிச்சயமான ஒரு, அதைத்தான் வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது பொய்மை வாய்மை என்று வருகிற பொழுது நாம் பார்க்கிறோம்.
வாய்மை என்பதிலே சொல்கின்ற பொழுது சில உரையாசிரியர்கள் சொல்லும்போது பொய்மையும் வாய்மை இடத்த என்று சொல்வார். பொய் எப்படி வாய்மை இடமாக மாறும்? அது தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் விருது இன்னுயிர் நீக்கும் வினை என்று இருக்கிற ஒரு குறள் இருக்கிறதெல்லாம், அதிலே தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க, இன்னொரு உயிரை நீங்கள் நீக்க வேண்டாம், தன்னுயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்கிற ஒரு குறள் இருக்கிற அந்த வள்ளுவர் ஒரு பொய்மையும் வாய்மை இடத்த என்று ஒரு எப்படி சொல்ல முடியும், சொல்லியிருப்பாரா என்று ஒன்றை நாம் என்று எண்ணுகின்ற பொழுது பொய்மை என்று அவர் எதை எடுத்தால் அன்றைக்கு உள்ள சர்ச்சையில கூட சொல்லும் பொழுது பொய்மை என்பது வாக்குறுதி மாறுவது, கொடுத்த வாக்கு, வாய்மை மாறுவது பொய்மை. உண்மைக்கு மாறா எதிர்ப்பதம் பொய், வாய்மைக்கு எதிர்ப்பதம் பொய்மை. வாக்கு கொடுத்த வாக்கை செய்யாதிருப்பது பொய்மை. ஆகவே நன்றி கொடு நன்றி தீர்ப்பதாக இருந்தால் பொய் கூட நன்மையாக மாறலாம், எப்படி சொல்லியிருக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் இன்றைக்கு சிந்திக்கிறார்கள். சொல்லுவதால் நான் ஒரு ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் சொல்ல, நான் மட்டும் பெண்ணாக இருந்தால் உன்னையே திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னால் எப்படியோ, அதுபோல இந்த பொய் மட்டும் உண்மையாக இருந்தால், நன்மையாக இருந்தால் இது உண்மையாக மாறும் என்று இருப்பது போன்ற அர்த்தமாகும். அப்படி அல்ல, அது வாய்மை மாறுவதுதான் பொய்மையே தவிர பொய் ஒரு நாள் நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்காது என்று கூட அவர்கள் இன்றைக்கு ஆய்விலே இன்னும் துருவி துருவி சக்கரவர்த்தி ஐயர் சொல்வார்களோ, இன்னும் தோண்டுங்கள், இன்னும் துருவுங்கள், உள்ளே போங்கள் என்பது போல் அதை துருவ துருவ புதிதாக புதிதாக இந்த இதுக்கு பொய்மைக்கும் வாய்மைக்கெல்லாம் இன்றைக்கு வேறுபாடுகள் மாறுபாடுகளை கண்டுபிடித்து தருகிறார். ஆகவே இங்கே நாம் பார்ப்பது பொய் சொல்லாதிருப்பது. பொய் என்பது ஒரு அருவருப்பான ஒன்று. நான் அருவருப்பான உதடுகள் என்று வேதங்களில் சாலமோன் ஞானி சொல்லுவார். அருவருப்பான, ஆபத்தானது, மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடியது. அதனாலே பொய் சொல்லாதிருப்பது என்று வருகின்ற பொழுது அது ஒரு நல்ல ஒரு குணங்களிலே ஒன்று, அது புகழ் கொடுக்கிறது. அதை நான் பட்டிமன்றங்களில் சொல்வார்கள், என்னப்பா ஒன்று என்ன பீடி சீரட்டு பழக்கம் உண்டா? கிடையாது. மது கள்ளு சாராயம் உண்டா? கிடையாது. மற்றவர்கள சீட்டாட்டம்லாம் போவியா? கிடையாது. இப்படியெல்லாம் எல்லா கெட்ட பழக்கமும் கிடையாது. அப்போ எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா அப்படின்னு நான் கொஞ்சம் பொய் மட்டும் சொல்லுவேன் அப்படின்னு. அப்போ அதுலேயே இந்த எல்லாமே இந்த குணம் வந்து விடும் என்று ஒரு நகைச்சுவைக்காக பட்டிமன்றங்களிலே சொல்வது போல பொய் என்பது எல்லாவற்றிலும் அடிப்படையான ஒரு ஆதாரமான ஒரு பாவங்களிலே ஒன்றாக கருதப்படுகிறது. அதுதான் புகழேந்தி சொன்னார், காதல் கவராடல் கள்ளுண்டல் பொய்மொழிதல் ஈதல் மறுத்தல் இவை கண்டாய் செனையாமை வெக்கம் திருநாடா இவை நினையாமை பூண்டார் நெறி.
அதில் காதல் காமம் வருகிறது, கவராடல் வருகிறது, கள்ளுண்டல் வருகிறது, நான்காவது ஈதல் மறுத்தல் வருகிறது, பொய்மொழிதல் வருகிறது. ஆகவே இந்த பாவங்களை எல்லாம் நெறி பூண்டவர்கள் நினைக்க மாட்டார்கள், நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள் என்றுதான் அவர் அந்த இடத்திலே சொல்வார். ஆகவே பொய் பேசாது இருக்க வேண்டும் எந்த சூழ்நிலையிலும். அலுவலகங்களை சொல்லும் பொழுது நேர்மையான அதிகாரிகள் சொல்லும்போது சில பேருடைய பேரை வைத்துக் கொண்டே சொல்லுவார்கள். அந்த காலத்தில் ஐம்பதுகளெல்லாம் சொல்வதில் தவறில்லை என்று நினைக்கிறேன். நாம் எல்லாருமே தாய் பிள்ளையாகவே பழகக்கூடியவர்கள். ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க நேர்மையான ஆள் தானே என்று நம்முடைய பெயரை வைத்தோ அதை வைத்தோ சொல்வார்கள். அப்பொழுது ஒரு அந்த காலத்தில் இமேஜ் இருந்தது. இப்பொழுது திரைப்படங்களை வில்லனாக காட்டுவது நம்ம போன்ற ஒரு பெயரை வைத்திருப்பவர்களை தான் நினை காட்டுகிறார்கள். ஆனால் அப்பொழுது ஒரு நல்ல ஒரு ஒரு குணச்சித்திரமாக நினைப்பார்கள். நீங்க சொன்னா சரியா இருக்கும், நம்ம ஊர் இவர் போஸ்ட் மாஸ்டரா, அவர் கொயருக்கெல்லாம் போகிறது நல்ல பாட்டு பிடிப்பார், அவர் சொன்னா சரியா இருக்கும் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது என்ன என்றால் ஒரு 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 சித்திரம், ஒரு குணச்சித்திரமாக வைத்திருப்பார்கள். அது இப்போ கூட இருக்கிறது. இவர் சொன்னால் பொய் பேச இவர் சொன்ன சொல்லி இவர் சொன்னால் சரியா இருக்கும் என்று சொல்வார். ஒரு அரசியலிலே ஒரு மோதல் நடக்கின்ற பொழுது அந்த மோதலிலே ரெண்டு பேர் ஒரே கட்சிக்குள்ளே மோதலில் யார் தவறு இருக்கிறது போது என்னை ஒருவர் கூப்பிட்டார். ஜேம்ஸ் நீங்க கரெக்டா இருக்கும், நீங்க சொல்லுங்களேன், இந்த ரெண்டு பசங்களும் சண்டை போட்டு எடுக்கிறாங்க, யாரு சரியா இருக்கும் என்று என்னிடத்திலே கருத்து கேட்பார். நான் சிரித்து கொண்டே ரெண்டு பேருமே நல்லவர்கள் தான் என்று சொல்லி சமாளிப்ப. அப்புறம் என்ன செய்வது, எல்லாரும் நல்லவர் தான். அதனால சில சூழ்நிலைகளிலே மற்றவர்களுடைய பார்வைக்கு வித்தியாசமாக தெரியும் என்று நாம் அதை சரிகட்ட வேண்டியிருக்கிறது. ஆகவே இது என்ன என்றால் பொய் பேசாதிருப்பது, எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாது. முதலிலே அது தற்காலிக துன்பங்களை கூட விளைவிக்கக்கூடும், ஆனாலும் கூட பின்னாலே அது புகழை தரும், புகழையே தரும். மற்ற எல்லா அறமும் தன்னாலே வரும். பொய் பேசாதவன் ஒருவன் என்று இருந்தால் அந்த குணச்சித்திரம் மற்றவர்களை எந்த நேரமும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இவர் சொன்னால் சரியா இருக்கும், இவரே சொல்லிவிட்டாரா என்றெல்லாம் வரும். ஆகவே எந்த சூழலையும் பொய்யை நீங்கள் பொய்யை பேசாது இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளுவனார் நமக்கு தருவது. பொய்யாமை என்ன புகழில்லை, அதை தவிர வேற புகழே கிடையாதுயா. பொய்யாமை, பொய்யா பொய் பேசாது இருந்தார். எய்யாமை அப்படி எப்படி செய்வதாக இருந்தால் எல்லா அறமும் தரும், மற்ற எல்லாம் பின்னால தன்னால வரும். அனைத்து அரண் ஆகல தீரபரன் அவர் சொல்வார் இல்லையா, மனதுக்கண் மாசில் இருந்தால் அதுபோல இது அனைத்து அறனையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதுதான் இன்றைய சூழலிலே இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பொருட்பா நமக்கு தருவது. அடுத்து தொண்ணூத்தி எட்டாவது குறட்பா இனியவை கூறம். ஆகவே இன்றைக்கு உள்ள உரைகளிலே வற்புறுத்தி சொல்வதெல்லாம் இந்த இன்சொல், நல்ல சொற்கள் என்பதாகும். சிறுமையும் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். சிறுமையும் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இதை பாவாணர் சொன்னது சிறுமை நீங்கிய இன்சொல் என்றால் விளைவாலும் பொருளாலும் குரலாலும் பிறருக்கு நோய் செய்யாத இனிய சொல். இம்மையும் மறுமையும் இன்பம் தரும். ஒருவனுக்கு இருமையிலும் இன்பம் விளைவிக்கும், மறுமையிலும் இன்சொல். இன்சொல் என்பது எல்லா காலத்திலும் தரும் என்பார். வ உ சி சொல்கிறார், செருக்கு இல்லாத இனிய சொல் இம்மையின் பயனையும் மறுமையிலும் தரும், இம்மையின் இன்பத்தை மறுமையிலும் தரும் என்கிறார். நாவலர் சொல்கின்ற போல பிறருக்கு துன்பம் பயக்கும் சிறுமைத்தன்மை இல்லாத நீங்கிய இன்சொல்லில் இப்போதைய நிலையிலும் சரி, பின்னர் ஏற்படக்கூடிய வேறுபட்ட நிலையிலும் சரி, அவரது இருமை மறுமைக்கு அப்படி ஒரு உரை எடுத்துக்கொண்டார். இப்பொழுது இருக்கிற நிலையிலும் சரி, பின்னர் ஏற்படக்கூடிய வேறுபட்ட நிலையிலும் ஒருவருக்கு இன்பத்தையே தரும். சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனது ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் என்றைக்கும் அது ஒரு உயர்வை கொடுக்கும் என்று கலைஞர் அவர்களை சொல்கிறார். வளனரசு ஐயா சொல்வது, பிறர்க்கு மன துன்பம் தாராத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறதால் இனிய சொல், இனிய சொல் என்பது சாலமன் ராஜா தான் சொல்வார். அது பொற்பாத்திரத்திலே வழங்கப்படுகிற தங்க பழங்களுக்கு, தங்க கனிகளுக்கு சமம் என்பார். அந்த இன்சொல்லினாலே ஏராளமான நன்மைகள் ஏற்படும். அதான் ஒருவனுக்கு பனிரெண்டு குழந்தைகள் இருந்தார்கள். ஒரு ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதனுக்கு அந்த பனிரெண்டு குழந்தைகளே ஒவ்வொருவரையாக கடைசி காலத்திலே ஒருவராக கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுகிற பொழுது அவங்களுடைய குணாதிசயங்களை வைத்து சத்தம் போடுகிறார். தலை மகனை பார்த்து, நீ தண்ணீரை போல் தழும்பினவனே, நீ மேன்மையடைய மாட்டாய் அப்படின்னா. இன்னொருத்தரை பொதி சுமக்கும் கழுதையினார். இன்னொருத்தரை ஒவ்வொருத்தரையா நீ பாம்பு என்று சொல்லுவார். இப்படியெல்லாம் வர்ணிக்கின்ற பொழுது ஒரு மகனை கூப்பிட்டார். நப்தலி என்று பெயர் அவனுக்கு. நப்தலி, விடுதலை பெற்ற பெண்மான், நீ இன்பமானவைகளையே பேசுவான் என்று அவனுக்கு கொடுக்குற ஒரு ஆசீர்வாதத்தை தரும். மற்றவங்களெல்லாம் பொதி சுமக்கிற கழுதைன்னா பாம்புன்னா தண்ணீரை போல் தழும்பினவன்னு எல்லாத்தையும் ஏசினவர் அவனை சொல்லும்போது விடுதலை பெற்ற பெண்மான், நல்ல அவனுக்கு நல்ல விடுதலையோட நல்ல பெண்மான், பெண்மானை கட்டி போடுறத விட விடுதலையோட துள்ளி குதிக்கிற கானகத்தில் துள்ளி குதிக்கிற மாதிரி இருக்கின்ற அந்த பெண்மான் போல இன்பமானவைகளே பேசுவான். அவன் மற்றவர்களுக்கு கேட்க கேட்க அது இனிமையாக இருக்கும், இன்பமாக இருக்கும். அந்த இன்பமான சொற்களையே அவன் சொல்லுவான் என்று அவர் சொன்னார். இதுபோல் தான் நாங்களும் ஒரு காலத்திலே சொற்களிலே கட்டுண்டோம். அறிஞர் அண்ணா அவர் பேசுகிறார்கள் என்றால் நடந்து எத்தனையோ பத்து மைல் கூட நடந்து போய் கேட்போம்.
ஒரு முறை ஒரு இடைத்தேர்தல், நாம் பாளையங்கோட்டையில் இருக்கிறோம், பேட்டையிலே பேசுகிறார் கலைஞர் பேசுகிறார். அப்பொழுது இடைத்தேர்தல் என்றால் மந்திரிகளெல்லாம் வருவார்கள் என்று எல்லா போக்குவரத்தெல்லாம் நிறுத்தி விட்டார்கள். பத்து கிலோமீட்டர் நடந்தே போனோம். ஒரு அந்த ஒரு மணி நேரம் ஒரே கேட்டுவிட்டு திருப்பி பத்து கிலோமீட்டர் நடந்தே வந்தோம். எப்படி இருக்கும் அந்த உரையின் மீது கொண்ட ஒரு ஆர்வம், அவ்வளவுதான். அந்த பற்றுதல். சொற்களிலே பல வகை உண்டு. பயனுள்ள சொல், அந்த பயனில்லா சொல், பயனுள்ள சொல், பாராட்டுகிற சொல், அல்லது பரிகாச சொல், கடிந்துரைக்கும் சொல், இனிய சொற்கள், இன்னா சொல், புறம் பேசுகிற சொல், பொல்லா என்றெல்லாம் வருகிற அந்த சொற்களை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த கொல்லாமை என்று வருகின்ற பொழுது சொல்லா நலத்தில் அந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே ஒரு குறள் சொல்லுவார், கொல்லாமை என்று சொன்ன அதை விட இது நல்லது சொல்லாதது இருந்தது. அப்ப பிறனுடைய துன் தீமைகளை சொல்லாதிருப்பது, பிறனுடைய தீமைகளை சொல்லாதிருப்பது கொல்லாமையை விட மிக சிறந்தது என்கிறார். சொல்லாதிருப்பது. ஆகவே இன்னாச்சொல் சொல்லக்கூடாது, அது அது மிகவும் துன்பம் தரக்கூடியது இல்லையா? அந்த அதை கூட சொல்வார்கள் அல்லவா, அது வே அதை ஆஹ் வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் ரெண்டு, வில்லம்பில் சொல்லம்பே மேல் அதிகம், வில்லம்பு பட்டதடா என் மார்பில் பார்வேந்தா நின்கோலத்தை சுட்டதடா என் வாயில் சொல் என்று ஒரு புலவர் பாடினார். வில்லம்பை விட சொல்லம்பு மிகவும் கொடிதானது என்று அவர் சொன்னார். அது அதுபோல அது இன்னா சொல். ஆனால் சொற்களிலே கூட பாராட்டுகிற சொல் உண்டு, பரிகாச சொல் உண்டு. பரிகாச சொல்லும் அது யாருக்கும் பிடிக்காத ஒன்று, மற்றவர்களை காயப்படுத்துவது. ஆனால் இனிய சொல்லிலேயும் கூட பாராட்டு சொல் இருக்கிறது, பயனுள்ள சொற்கள் இருக்கிறது. கடிந்துரைத்து அவர்களை திருத்துவது, கடிது உணர்த்து, மன்னனை திருத்துகிற, வேந்தனை திருத்துகிற அமைச்சு கடிந்து உரைக்கிறது. அவை இனிய சொற்கள் என்றெல்லாம் வருகிறது. இன்னார சொல்ங்கிறது புறம்பேசும் சொல், தீய குணங்களை சொல்லுகின்றது என்று. ஆகவே இந்த பாராட்டு சொற்கள் வருகின்ற பொழுது பற்றுக பற்றற்றான் பற்றற்றான் என்று ஐநூத்தி இருபத்தி ஓராவது குறள், முன்னூத்தி ஐம்பதாவது குறள், இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது குறள், நானூத்தி எண்பத்தி எட்டாவது குறள் அந்த சொல் சார்ந்தவைகள் இனிய சொல்களை சொல்ல வேண்டும் என்பதை வற்புறுத்துகிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதைதான் கவிஞர் கண்ணதாசன் சொல்வார், இந்த நாக்கை வைத்துக் கொண்டே நிறைய பேர் ஜெயிச்சிருந்தாங்க, நான் தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். நாக்கினால் ஊரையே நாட்டி திரட்டுவான், நாக்குக்கு வெற்றி தந்து, நாடகக்காரனின் வேடத்தில் நின்றவன் நடிப்புக்கு வெற்றி தந்து, தூக்கினால் மேலும் ஓட்டை துருத்திக்கு துருக்கி வெற்றி தந்து, தூயவர் வாழ்க்கையில் தோல்விக்கு மேல் தோல்வியே தருகின்ற கலையே என்று அவர் அவிவேக சிந்தாமணியை புலம்புவார். அவர் சொல்லுகிற போது நாக்கிலேயே வெற்றி பெறுகிறார்கள் சிலர் என்று. ஆனால் இனிய சொற்கள் நமக்கு நலம் தரும். சில மருத்துவர்கள் சொல்லி பேசுகின்ற பொழுதே அதெல்லாம் ஒழிஞ்சாது ஒழிஞ்சாது என்று சொல்லும்போது அவர் பாதி சுகமாகிவிடும். இதெல்லாம் ஒரு நோயாயா ஒன்றும் பயப்படாதே என்று கடுமையான நோய்க்கு கூட அவர்கள் ஒரு ஆறுதல் கொடுக்கிற அந்த இனிய சொல் அவர்களை சுகப்படுத்தும் என்று சொல்வார்கள். ஒரு சிறந்த மருத்துவர் முதலே அவர்களுக்கு ஒரு நல்ல நேர்மறை சிந்தனையோடு அவர்களை உற்சாகப்படுத்துவார். ஒன்றும் செய்யாது, சுகப்படுத்தி விடலாம், ஒன்றும் செய்யாது, பார்க்கலாம், இதெல்லாம் ஒரு இது இல்லை என்று அவர்களை ஒரு உற்சாகப்படுத்துவது. ஆகவே அந்த இனிய சொல், கனிவான சொல், அவரை போட்டு சொல்லி இவ்வளவு நாள் எங்கே போகிறது போல, ஏன் வரல, இப்போ இந்த நேரத்தில் வந்து என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் அவர் பயங்காட்டாதபடி இனிய சொற்களால் சொல்கிற அந்த தன்மை இருக்கிறதே, அது அது எந்த நேரமும் நமக்கு நன்மை பயக்கக்கூடியது என்று நாம். ஆகவேதான் இந்த இன்சொல் நகை நகை இன்சொல் எகழாமை வகை என்ப வாய்மையே நான்கு நான்கும் குடி என்று வரும். அல்லது இன்சொலார் ஈரம் பழையிடையார் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அகனமர்ந்து ஈதலி நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆதல் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்து உலகு என்று விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்து சொல்லுதல் வல்லார் பெரியன் என்றெல்லாம் இன்சொல்லால் இது சார்ந்த அகச்சான்றுகளை நாம் நாம் பார்க்கலாம். சிறுவஞ்சமலத்தில் கூட இன்சொலன் ஆகும் இளமை இயல்பில்லா வன்சொலன் ஆகும் பகமை மென் சொல்லி நோய்வில்லான் வார் அருளாம் அவரால் மனதால் வீவில்லா வீடாய் வீழும் என்று வரும். பஞ்ச சிறுபஞ்ச மூலத்துல இன்சொல் நிறைய சொந்தங்களை உருவாக்கும். அதுதான் நிறைய சொந்தங்களை உருவாக்கும். திடீர் இல்லை, நிறைய நல்ல நல்ல நான் இதை ஒரு நான் எப்பொழுதுமே தன்னை தாழ்த்தி கொள்வது உண்டு. என்னுடைய இப்போ கூட நேற்று கூட ஐயா சொன்னார்கள், நீங்கள் தான் எங்களுக்கு வயதிலே மூத்தவர் போலும் என்றார்கள். இல்லையா, நான் அனைவரிடத்திலும் மாணவன், உங்கள் எல்லாருக்கும் நான் கற்றுக்கொள்கிற மாணவன் என்றே தான் சொல்லுவேன். ஆனால் கூட சில அனுபவத்திற்காக இதை சொன்னேன். செவனஸ் மியூசிக் என்ற ஒரு தொலைக்காட்சியிலே நான் பழைய தொகுப்பு பாடல்களை சொல்லுவேன். அதை சொல்லுகிறதை வைத்து ஒரு நாள் அலுவலகத்திற்கு சென்றேன். நான் சென்ற பொழுது அங்குள்ள அலுவலகத்தை ஒரு எடிட்டர் சொன்னார், என்னையா பெரிய பெரிய ஆளெல்லாம் உங்களை கூப்பிடுறாங்க என்றார். அப்படி யாரையா கூப்பிட்டார் என்று கேட்டேன். சரோஜாதேவி அம்மா நேற்றைக்கு மாலையிலே உங்களை அழைத்தார்கள், பெயர் சொல்லி அழைத்தார்கள். நான் அவர் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு சென்று விட்டார் என்று சொன்னோம். அவர் வந்தவுடன் இந்த எண்ணை கொடுத்து இந்த எண்ணிலே என்னை பேசச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கோ மிகுந்த ஆச்சரியம். சரோஜாதேவியார் என்றால் ஒரு சாமானியர் அல்ல, உலகம் முழுவதும் தெரிந்த ஒரு பிரபலமான அபிநய சரஸ்வதி. திரைப்பட உலகத்திலே அவர் மிகப்பெரிய பிரபலமானவர், மிகப்பெரிய பிரபலமானவர்களுடன் அவர் இணைந்து நடித்தவர். ஆகவே அவர் என்னை கூப்பிடுகிறாரா என்று எனக்கு மிக ஆச்சரியம். ஆகவே உடனடியாக அந்த நம்பரை வாங்கி பெங்களூருக்கு தொலைபேசியிலே அழைக்கிறேன். அப்பொழுது வழக்கம் போல சினிமா பெரிய இடத்து ஆட்கள் உதவியாளர்கள் எல்லாம் பேசுகிற அதே வழக்கம் அதெல்லாம் யாரும் கிடையாதுயா போய் அப்படின்னு பதில் சொன்னார். அப்பா உங்க அம்மா தான் அப்பா தேடி இருக்காங்க, நேற்று பேச சொன்னாங்களா என்று சொன்னேன். அதற்குள்ளே அவர் அந்த அம்மாவுடைய நேர்முக உதவியாளர் ஒரு பெண்மணி, அவருக்கு தான் எல்லா அவங்க நேர்முக உதவியாளர்களவா, யார் அது ஜேம்ஸ் ஆகோ, இருங்க இருங்க சார், இருங்க சார், கொஞ்சம் இருங்க அம்மா வாக்கிங் போயிட்டு நான் வந்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க என்று சொல்லி என்கிட்ட நேரத்தை கடத்தி கொண்டே இருந்து வந்தோடனே அம்மா நம்ம ஜேம்ஸ் வந்திருக்காங்க என்று அவர் சொல்லி கொடுக்கிறார். அவர் வந்தவுடனே வழக்கம் போல நீண்ட நாள் பழக்கப்பட்ட ஹலோ எப் ஜேம்ஸ் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு அவங்க அந்த கிள்ளை மொழியிலே பேசினால் நான் அதிர்ந்து போனேன். என்ன இப்படியெல்லாம் அருமையா பேசுறீங்க, உங்க நிகழ்ச்சியை நான் பார்த்துட்டு தான் ஒவ்வொரு நாளும் மற்ற நிகழ்ச்சிக்கு போவேன், எப்படி எங்களை பற்றி இவ்வளவு துல்லியமா பேசுறீங்க, இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, நீங்க என்ன பட அதிபரா? நிறைய அப்படிலாம் கிடையாது, பத்திரிகையாளரான அப்படியே இல்லைம்மா அப்படின்னு. நான் சாதாரண உங்க ரசிகன் அவ்வளவுதான், ஐம்பத்தி ஏழுல இருந்து உங்களை பார்த்துருக்கிறேன் அவ்வளவுதான், நான் அந்த ரசிகன் அதுல தெரிஞ்சதை சொன்னம்மா அவ்வளவுதான் என்று சொல்லி. இல்லை இல்லை ரொம்ப ஆழமா பேசுறீங்க, எல்லாரும் என்னை பற்றி கூட சொல்லுவாங்க, ஆனா என் கணவரை பற்றி கூட அவருடைய நல்ல குணங்களை பற்றி கூட நீங்க சொல்றீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் போயா நீங்க அப்படின்னு. நான் அதை இப்போ அப்படி பயத்து கொண்டே நிறைய அவர்கள் பாராட்டினார்கள். இது எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், பின்னாலே அந்த ஒரு நூல்களிலே அதை எழுதினேன். என்னுடைய சொந்த பாளை நினைவுகள் எழுதும்போது திறனாய்வு கொடுத்துகளெல்லாம் சொல்றியோ இவரு சரோஜா வீட்டெல்லாம் பேசிருக்காரு, இவர் பேசல அந்தமா கூப்பிட்டு பேசிருக்கு என்றெல்லாம் அவர்கள் அதை ரொம்ப ஆர்வத்தோடு திறனாய்வு செய்ததையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். சாதாரண உன்னுடைய பேச்சு, நம்முடைய பேச்சு சரியானதா இல்லையா, அது அவர்களுடைய பார்வையிலே அது நன்றாக இருக்கிறது என்று தெரிந்தவுடன் அந்த வார்த்தைகளிலே அவர்கள் அதை வர்ணித்து கொடுத்தார்கள். இதெல்லாம் எதற்காக சொல்கிறால், இனிய சொற்கள் என்றாக தோன்றுகிற பொழுது அவர்கள் எல்லாரும் தன் தன்னுடைய நிலைமையை மறந்து கூட அவர்கள் பாராட்டுகிறார்கள் என்பதற்காக சொன்னேன். பிறகு அது தொடர்ந்து நிறைய பேர் திவாளி அன்றைக்கெல்லாம் நிறைய பண்டம் பலகாரம் வீட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள். மற்ற நேயர்கள் என்றெல்லாம் வருகிற பொழுது இது ஒரு சொல்லுக்கு இவ்வளவு சக்தியா என்று நான் நினைத்து பார்த்து கொள்வது உண்டு. அந்த அடிப்படையிலே அதுதான் சொல்வ சொல்லுவார் சொல்வார்கள் அல்லவா, கொல்லாமல் வில்லேந்து காவலந்தானா வேல்விழியாள் காதலந்தானா, கொல்லாமல் கொல்லும் மொழியில் கோட்டை கட்டும் நாவலந்தானா என்று ஒரு பாடல் வரும். பேச அந்த அவர் அம்மையாரை பேசுகின்ற பொழுது இவர் வர்ணிப்பார், பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா என்று. அதே சரோஜாதேவியார் பாடியது போலதான் இந்த பாடல். ஆகவே இதெல்லாம் எதற்காக சொல்கின்றால், இனிய சொற்கள் மக் மற்றவர்களுக்கு இன்பம் தரக்கூடியதாக இருந்த சொற்கள், அதை வள்ளுவரே அதை நன்மையாக வரும், நிறைய சொந்தங்களை உருவாக்கும். சிறு சிறு பஞ்ச மூலத்திலே சொன்னது போல நன்மைகளை தரும் என்ற அடிப்படையிலே இந்த குறள் பாக்களை இந்த அளவோடு நிகழ்ச்சி நிறைவாக அருமையான சூழ்நிலையிலே அன்பர்களே, இந்த உன்னத லட்சியத்தை இந்த அரங்கம், இந்த சமுதாய ஆய்வு மன்றம் உன்னதமான லட்சியத்தை கொண்ட உயர்ந்த கோட்பாடுகளோடு சர்வ சர்வ வரி தியாகத்துக்கு செய்கின்ற உள்ளத்தோடு இதை நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஒரு இவர்களுக்கு தலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மூதாட்டி ஔவை அறம் செய்ய விரும்பு என்று சொல்லுவார். ஆனால் அவருடைய ஆத்திச்சூடியை தொடர்ந்து வந்த நம்முடைய பாரதி அவர்கள் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமல வந்த கற்பூர சொற்கோ நிமர முடியாமல் நின்ற இனத்தை தலை குனிவது தவறு என்று கற்பித்த அந்த எட்டயபுரத்து கட்டபொம்மன் சொல்லுகின்ற பொழுது அவர் அச்சம் தவிர் ஆண்மை தவறேல் என்று அவர் உற்சாகத்தோடு நம்மளை ஊக்கப்படுத்துகிற ஆத்திச்சூடிய அந்த உணர்வை புரிந்து தொண்டு புரிவோர்கள், குறளுக்காக தொண்டு புரிவோர்கள் அவர்களான் இன்றைக்கு ஆணி வேர், வேர் முடிச்சு, வீணையின் நரம்பு. அந்த உத்தம தொண்டுள்ளத்தை தன்னுடைய சாதாரண தோற்றத்திலே சரித்திரங்கள் நிகழ்த்த நினைக்கும் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் சக்கரவர்த்தியார் மற்றும் நிறுவன நிர்வாக குழு அனைவரும் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வாழ் வாழ்க வெல்க என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. ஐயா, இன்று இரண்டு திருக்குறள்கள் எடுத்து மிக சிறப்பானது ஒரு உரை தந்துள்ளீர்கள் ஐயா. ஐயா உரை மிக மிக அற்புதம். நிறைய தேடல்கள் உள்ளது. thirukkural கருத்தையே எடுத்து சொன்னது மிக அற்புதம்.